மகிழ்மதி முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனியில் உங்கள் எதிர்காலத்தை ஒளிர்விக்க நமது பழனி புளியம்பட்டியில் 43 ஏக்கர் பரப்பளவில் 572 வீட்டு மனைகளுடன் உருவாகிக் கொண்டிருக்கிறது மகிழ்மதி நகரம். எதிர்காலத்தில் உங்கள் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளுக்காக எண்ணற்ற சிறப்பம்சங்களை உள்ளடக்கிய உலகத்தரம் வாய்ந்த எழில் சூழ்ந்த பிரம்மாண்டமான வீட்டு மனைகள். தமிழகத்திலேயே முதல் முறையாக மிக பிரம்மாண்டமான கோட்டை நுழைவாயில். உங்கள் குழந்தைகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்த 5.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விளையாட்டு திடல்கள், திண்டுக்கல் மாவட்டத்தின் மிகப்பெரிய டர்ஃப் மைதானம், உலகத்தரம் வாய்ந்த football, cricket, badminton, skating, volleyball திடல்கள், மூத்த குடிமக்களுக்காக பிரத்யேக நடைபாதைகள், உங்கள் மனம் மற்றும் உடல் புத்துணர்ச்சி பெற யோகா மையங்கள், நீச்சல் குளங்கள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள், குடும்பங்கள் கொண்டாடி மகிழ கிளப் ஹவுஸ், பார்ட்டி ஹால், திறந்தவெளி திரையரங்கம், விளையாட்டு பூங்காக்கள் என எண்ணற்ற பொழுதுபோக்கு அம்சங்கள். உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய 24 மணி நேரமும் பாதுகாவலர்களுடன் கூடிய பிரம்மாண்ட நுழைவாயில் மற்றும் மதில் சுவர்கள், மனை முழுவதும் சூரிய மின் விளக்குகள், உயர்கோபுர மின் விளக்குகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. 60 அடி 40 அடி அகலமான தார் சாலைகள், மனைப்பிரிவு முழுவதும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால்கள், 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டியின் மூலம் 24 மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்புகள், ஒவ்வொரு மனையை சுற்றியும் மரங்கள் மற்றும் தோட்டங்கள் என இன்னும் எண்ணற்ற வசதிகளையுடைய மகிழ்மதியில் உங்கள் ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்க இப்போதே பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள்.